அந்த அர்ஜுனன் தான் கண்ணப்ப நாயனாரா பிறந்தார் காலத்தில. அதே பன்றிக்காகத்தான் ஓடுறாப்புல ஆச்சு. அதே வேடர் குலத்தில பிறந்தார். வாரியார் சுவாமி இந்த கதையை சொல்லிவிட்டு இது எங்க இருக்குன்னு சொல்றார். 11ஆம் திருமுறை நக்கீர தேவர் பாடின பாட்டு. வாமாந்தேர் வல்ல வயப்போர் விஜயனைப் போல் தாமார் உலகில் தவமுடையார். அர்ஜுன மாதிரி தவம் உள்ளவர்கள் உலகத்தில் யார் இருக்கா? தாமார்க்கும் காண்டற்கரியராய் காலத்தி ஆழ்வாரை தீண்டத்தாம் பெற்றமையால் சென்று. காலத்தி பெருமானை தீண்டக்கூடிய ஒரு பேரு பெற்றானே இந்த அர்ஜுனன் மாதிரி தவம் செய்தவர் யார் இருக்கிறார்கள் என்று 11ஆம் திருமுறை நக்கீர தேவர் பாடுகிறார். இதை எடுத்துக்கொண்டு இந்த வரலாற்றை இணைத்து கிருபானந்த வாரியார் சுவாமிகள் முன்னாலே அர்ஜுனனாய் இருந்தவன் இப்பொழுது திருக்காலத்திலே கண்ணப்பராக தோன்றினார் என்கிறார். இப்போ நம்ம காலத்தி பெருமானை கும்பிட்டு கதைக்குள்ள போறோம். அதுக்குள்ள ஒரு செய்தி சொல்லணுமே. திருக்காலத்திக்கு போனா ஒரு நாள் அங்கே இருங்க, அந்த பெருமானை பார்த்து கண்ணீர் கொட்ட தேவாரம் பாடுங்க. தேவகோட்டையில.